ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷல் ராசி பலன்களை நம்ம பார்க்கறதுனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா நீங்கள் மற்ற ராசிகளை பார்த்துக்கிட்டு உங்கள் ராசி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை பார்க்கறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மிக முக்கியமாக இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலோடு சந்தாதாரராக மாறி இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்னைக்கு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. இந்த வருடத்தின் கடைசி தினம் இன்றைய தினம். தமிழ் மாதத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் ராசியை பார்க்குதுங்க. இது தவிர ராசிதிபதி சூரியனும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனையும் பார்க்கிறது. இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்புங்க. ராசியையும் பார்க்குது, ராசி அதிபதியும் குரு பார்வை பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குதுங்க. இரண்டாம் இடத்துல கேதுவும் ராசியிலேயே சந்திரனும் இருக்கிறார்கள். நான்காம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில தொட்டது துலங்கும் ஒரு வெற்றிகரமான ஒரு நாளுங்க. நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா முயற்சிகள் மட்டும்தான். நீங்க காரியத்தை ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்ததுன்னா போதுங்க. நீங்கள் எடுத்த காரியங்கள் பெரும்பாலானவை இன்றைய தினம் வெற்றிகரமாக முடிக்க முடியுங்க. ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது அலுவலக பணிகளில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். மாற்றம் பெறக்கூடிய அந்த நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இது இருக்கீங்க. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் அன்போட ஒற்றுமையாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சிறப்பான வெற்றிகள் உங்களுக்கு வியாபார ரீதியாக கிடைக்குங்க. உங்களது வருமானம் போதுமானதாக இன்றைக்கு இருக்கிறதுனால உங்களது பொருளாதார உயர்வு கண்டிப்பாக உறுதியாகும். உங்களுக்கு குடும்பத்துக்கு தேவையான சில காஸ்ட்லியான விலையுயர்ந்த பொருட்களை கூட நீங்க வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி புதிய பொருட்கள் வாங்குறது மூலமாக சந்தோஷமும் கூடும். உங்களுக்கு ஒரு கெத்தான ஒரு சூழ்நிலையும் ஒரு பெருமையான சூழ்நிலையும் ஏற்படுங்க. உங்களுக்கு மட்டுமல்ல உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணுங்க. உடல்ல சின்ன சின்ன உபாதைகள் வந்து போகலாம். அதனால அதில் அலட்சியம் காட்டாம உடம்புக்கு முதல்ல முன்னுரிமை கொடுத்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது ஆரம்ப நிலையிலேயே அதை சரி செய்திட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மற்றபடி இன்னைக்கு வெகு சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமையுங்க. உங்களுக்கு வருமான பற்றாக்குறை இருக்காதுங்க. புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு பாடங்கள் இருக்கக்கூடிய மறதி தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அன்பு வெவ்வேறு வகைகளில் கிடைக்கும். வெவ்வேறு குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் மட்டும் இல்லாம உங்கள் நண்பர்கள் மூலமாகவும் அதிகமான அன்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே.
சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. அதன் மூலமாக உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். இப்பொழுது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் விடாப்பிடியாக இருந்து நீங்க சொல்றதுதான் கரெக்டுங்கிற மாதிரியான சிந்தனைகள்லாம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா உங்களால வாழ்க்கையில முன்னேற முடியாதுங்க. ஏன்னா விடாப்பிடியான சிந்தனைகள் மூலமாக உங்க முன்னேற்றம் தடைபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருங்க. நீங்க மத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்களையும் காது கொடுத்து கேட்டு அதுல இருக்கக்கூடிய உண்மை தன்மையை அறிய முயற்சிகளை மேற்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. இப்பொழுது பண வரவுகள் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கமான சூழல்ல உங்களுக்கு கொஞ்சம் சங்கடங்கள் இருந்தாலும் பண வரவுகள் திருப்திகரமாகவே இருக்கும் நண்பர்களே. கொஞ்சம் பணம் வரக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் தாமதங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் வந்து உங்க ரகசியங்களை வந்து சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியங்க. உங்களது நெருக்கமானவர்களிடம் கூட நீங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களை பத்தின ரகசியங்களை இன்னைக்கு நீங்கள் வந்து சொல்லக்கூடாது, கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு உங்களது சிந்தனைகள் முழுக்க உங்க தொழில் தொடர்பாகவே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களது தொழில் மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல கூட இப்பொழுது உங்களுக்கு அதீதமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இது மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. நீங்க கொஞ்சமா முயற்சி பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை கெத்தாக அமையும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கங்க. வாழ்க்கை துணை ஆரோக்கியத்திலும் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. இல்லைன்னா கொஞ்சம் பணம் கூடுதலாக செலவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆரம்ப நிலையிலேயே எந்த ஒரு உடல்நிலை சரியான பிரச்சனைகளையும் நீங்க பார்த்துறது நல்லது நண்பர்களே. பணம் கண்டிப்பா உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. ஏன்னா நீங்க எதிர்காலத்திற்காக சேவிங்ஸ் செய்வது இப்போ ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களது எதிர்காலம் சில பிரச்சனைகளை சந்திக்கும் போது நீங்கள் அதை சமாளிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். மாலை நேரம் உற்சாகமாக இருக்குங்க. அதனால ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அல்லது உங்க குடும்பத்தோட சேர்ந்து மாலை நேரத்தை நீங்க வந்து உற்சாகமாக கழிக்க திட்டமிடுங்கள். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்க காதலருடன் சின்ன சின்ன பிக்னிக் நீங்க போகலாம். அதன் மூலமாக ரொமான்ஸ் உணர்வுகள் மற்றும் நல்ல உற்சாகமான நல்ல புத்துணர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை உங்களது காதல் வாழ்க்கை உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படுத்தி தரும். எனவே ரொமான்ஸ் ஆனந்தமாக அதிகமாக உற்சாகமாக இன்றைய தினத்தை உங்களை அளிக்க காத்திருக்கிறதுனால உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நீங்கள் வந்து நேரம் மேலாண்மையுடன் செயல்பட வேண்டும். அப்பொழுது உங்க காரியங்களை சிறப்பாக முடித்துவிட்டு உங்களுக்கு ஓய்வு நேரத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் நீங்க தகுந்த நேரத்துல வேலையில முடிக்கல அப்படின்னா அந்த முடிக்காத பெண்டிங்கான வேலைகள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படுங்க. ஸோ அதையும் நீங்க மனசுல வச்சு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்களது தன்னம்பிக்கை கொஞ்சம் பலவீனமா இருக்கிறதுனால தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை மேல அதிகமான அன்பு மழை நீங்க பொழிவீங்க. ஏன்னா உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே உங்களது வாழ்க்கை துணை மீது அதிகமான காதல் வயப்படக்கூடிய வகையில சில சிறப்பான விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ அதன் மூலமாக அந்த விஷயங்களை கேட்பதன் மூலமாக உங்க வாழ்க்கை துணையை அடைந்ததை நினைத்து நீங்கள் பெருமைப்பட்டு நீங்கள் மிகச்சிறப்பாக அந்த காதல் உணர்வுகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக மகிழ்ச்சியாக மாறும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் தன்னம்பிக்கையை மட்டும் மனதிலிருந்து குறையாம பார்த்துக்கிட்டீங்க போதுமானது நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும். விடாப்பிடியாக இருக்காம கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்கிறது, அனுசரித்து போறது இன்னைக்கு ரொம்ப அவசியம். ஸோ அதன் மூலமாக மகிழ்ச்சி உண்டு. முயற்சித்துக் கொண்டே இருங்கள். இன்றைய தினம் வெற்றிகள் உங்களுக்கு கைக்கு அடக்கமாக வந்து சேருங்க. ஸோ அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள், யோகமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரோஸ் கலர் பயன்படுத்தலாங்க. ரோஸ் கலர் இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களை யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. வெளியில போய் சாப்பிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லது. அதிலும் உடலுக்கு கேடு தர வைக்கக்கூடிய வகையில ஏதாவது அலர்ஜி, உங்களுக்கு ஃபுட் அலர்ஜி ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி உணவுகளை நீங்க தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப அவசியங்க. உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். இந்த தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. ஏன்னா ஞாபகம் மறதி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் கைக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் ஏற்ற இறக்கமான இழுபறியான சூழல் ஏற்படலாம். அதெல்லாம் நீங்க சிறப்பாக சமாளிங்க. நீங்க இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா பணம் தாமதமாகும் போது கொஞ்சம் கூடுதல் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். இப்பொழுது நீங்கள் எந்த விதமான பணம் சம்பாதிக்கிறதுங்க இருந்தாலும் சரி, உங்கள் தொழில் சம்பந்தமான உங்களது பண வருமானம் குறித்த விஷயங்களை எல்லாம் நீங்க யார் கூடயும் ஷேர் பண்ணிக்காதீங்க. ரகசியங்களை பாதுகாப்பாக வைத்துக்கிட வேண்டியது ரொம்ப அவசியங்க. பண வரவுகளை பற்றிய விஷயங்களை நீங்க சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணுங்க. உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு சிறுதொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் அதிகமான வெற்றிகள் கிடைக்குங்க. ஏன்னா வியாபார ரீதியாக புதிய சிந்தனைகள் நிறைய உருவாகி ஐடியாக்கள் நிறைய உருவாகுங்க. அது உங்களுக்கு கை கொடுக்கும். நிறைய விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஆதரவு மற்றும் அன்பு கிடைக்கக்கூடிய அன்பு நிறைந்த நாள்னு சொல்லலாம். இப்பொழுது ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் கூட உங்களுக்கு அதிகமான நாட்டம் ஏற்படக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.